Purananuru padal. அறிந்தோர் யார்? பாடியவர்: ஆவூர் மூலங்கிழார். திணை: தும்பை. துறை: தானை மறம். பல்சான்றீரே பல்சான்றீரே குமரி மகளிர் கூந்தல் புரைய அமரன் இட்ட அருமுள் வேலிக் கல்லென் பாசறை பல்சான் ரீரே. முரசு முழங்கு தானைநும் அரசும் ஓம்புமின் ஒளிறு ஏந்து மருப்பின்னும் களிறும் போற்றுமின். இனைநாள் தங்கும்நும் போரை அனைநாள் எரியர் எறிதல் யாவனது அறிந்தோர் எதிர் சென்று எறிதலும் செல்லான் அதனால். அறிந்தோர் யார்? அவன் கண்ணிய பொருளே. பலம் என்று இகழ்தல் ஓம்புமின். உது காண். நிலநலப் பண்ண நில்லாக் குறுநேரி வன்பரிப் புரவிப் பண்புபா ராட்டி எல்லிடைப் படர்தன் தோணை கல்லெனு வேந்தூர் யானைக்கு அல்லது ஏந்துவன் போலான் தன் இளங்கிளை வேலே. பலப்பலவாகத் திரண்டிருக்கும் அமைதி நாடும் படைவீரர்களே! உங்களது பாசறையின் முள்வேலி குமரிப்பெண்ணின் கூந்தல் போல யாராலும் தொடப்படாமல் உள்ளது என்பது உண்மைதான். பாசறை கல் என்று அமைதியாக இருப்பதும் உண்மைதான். என்றாலும் முரசு முழங்கி மகிழும் உங்களுடைய அரசாட்சியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மருவின்றி ஒளி வீசும் தந்தங்களை உடைய உங்களுடைய போர்யானைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது போர்வலிமை எத்தனை நாட்களுக்குத் தாங்கும்? நீங்கள் தாக்காமல் இருந்தால் பிறர் உங்களை தாக்க மாட்டார்கள் என்பது எத்தனை நாட்களுக்கு நிற்கும்? நீங்கள் தாக்கினால் எதிர்த்தாக்குதல் செய்யாமலும் இருக்கலாம். அவர்கள் அவ்வாறு இருப்பது அவர்கள் கருதிய பொருள் அன்று. பலம் பலராக இருக்கிறோம் என்று பிறரை இகழ்வதை விட்டொழியுங்கள். அங்கே பாருங்கள். நிலத்தை எல்லாம் அளப்பது போல் வழி இல்லாத இடங்களிலெல்லாம் வழியமைத்து கொண்டு வளநடை போட்டுத் தாவி வரும் போர்க்குதிரைகள் தன் வல்லமை பண்புகளை பாராட்டிக் கொண்டு இரவிலேயே வந்துவிட்டன. உங்களது மறக்குடி மகன் அந்த குதிரைப்படையை தாக்கவே இல்லை. அரசன் வரும் யானை ஒன்றை மட்டுமே தாக்க விரும்பித் தன் வேலை ஓங்கிக் கொண்டிருக்கிறான். இணைத்து நோக்கத் தக்கவை பொருளின்றி உய்த்த போரான் பக்கம் தொல்காப்பியம் புறத்திணையியல் துறைக்கு நச்சினார்க்கினியர் மேற்கோள். ஒலித்த கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். திருக்குறள் ஆயிரம் காக்கைக்கு ஓர் கல். பழமொழி இப்படி ஒருவன் பலரை வெல்வான் என்கிறது பாடல்.
இவ்வுரை அமைதி விரும்பும் வீரர்களிடம் முரசொலிக்கும் ஆட்சியைப் பாதுகாக்கவும், போர்க்குதிரைகள் இரவில் வந்துவிட்டதால் வலிமையைக் குறைத்து மதிப்பிட வேண்டாம் எனவும் எச்சரிக்கிறது. மேலும் போரில் ஈடுபடாவிட்டால் எதிரிகள் தாக்கமாட்டார்கள் என்ற எண்ணம் தவறானது. ஒருவன் பலரை வெல்ல முடியும் என்பதை உணர்ந்து பலத்தை அலட்சியப்படுத்த வேண்டாம் எனவும் வலியுறுத்துகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.